வேண்டாம். அவரு சாதாரண மனிதனுக்கும் சித்த நிலை அடைந்தவங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆமாம்.
அந்த வித்தியாசம் மட்டும்தான். என்ன வித்தியாசம் இருக்கு? இப்ப சாதாரண மனிதர் என்ன பண்றாரு? பணம் சம்பாதிக்கிறாரு இல்லையா? போதுங்கிற நிறைவோட ஒரு வாழ்றாருன்னு பாரு. இன்னும் ஒண்ணு, எங்க பார்த்தாலும் கடனை உண்டாக்கிக்கிறாரு. சிக்கலை மேலும் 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 சிக்கலை உண்டாக்கிட்டே இருக்காரு. இது விழிப்புணர்வே இல்லாம நடந்துடுது. புரியுதுங்களா? ஒரு கட்டத்துல அவரே செத்து போயிடலாம்னு நினைப்பாரு. இதுக்கு இடையில இவ்வளவு சிக்கலுக்கு இடையில வாழலான்னு வழி தேடுவார், வழி கிடைக்காது இல்லைங்களா? இப்ப வாழ்க்கைக்கு எதை பத்தியும் கவலைப்படாத மனநிலை வேணும். இங்க வாழணும்னா என்ன வேணா நடக்கட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு தைரியம் வேணும். இது சாதாரண மனிதனுக்கு வரமாட்டேங்குது. ஏன் அப்படின்னா, ஒரு ஒரு இழப்பும் போகும்போதும் உயிர் போற மாதிரி இருக்கு. ஒரு ஒரு இழப்பும் பற்றிலிருந்து ஒண்ணு ஒண்ணு நீங்கும் போதும் நம்மளே சாகிற மாதிரி இருக்கு இல்லையா? சித்தர்கள் அப்படி இல்லை. எது போனாலும் போகட்டும்னு அவங்க வாழ்க்கையை விடாம புடிச்சுக்கிறாங்க. புரியுதுங்களா? நம்ம புத்தர் எப்படி வாழ்ந்தாரு? இப்ப புத்தர் வாழ்க்கையும் சாதாரண மனித வாழ்க்கையும் நீங்க தான் ஒப்பிட்டு பார்க்கணும். பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றோம், புத்தர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு இல்லையா? இன்னும் ஒண்ணு, இவங்க எல்லாத்துக்கும் ஏங்குவாங்க. மனிதர்கள் எல்லாத்துக்கும் ஏங்குறாங்க. இவங்க அனுபவிச்சு தான் அனுபவிச்சதை பிறருக்கு கொடுக்குறாங்க. புத்தர் தான் அனுபவிச்சு தான் அனுபவங்களை பிறருக்கு கொடுக்குறாரு. சாதாரண மனுஷன் என்ன கொடுக்குறான்னு கேளுங்க. இன்னும் எனக்கு பத்துல பத்துலங்கிறான். எனக்கு அன்பு பத்தல, காதல் பத்தல, பத்தலங்கிறதோட கிடைக்கல, எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்படி ஒரு பர்சனை கூட நான் இது வரைக்கும் என் லைஃப்லயே பார்த்தது இல்லைங்குவான். அப்படி ஒரு பர்சன் இந்த பூமியில தான் இருக்காங்க. வேற உலகம்லாம் ஒண்ணும் கிடையாது. இதே உலகத்துலதான் நீங்க காதலையும் அன்பையும் எல்லாத்தையும் எடுத்துக்கணும், கொடுக்கணும். அப்போ கொடுக்கிற மனசே இல்லை, எடுக்கிற மனசு. எனக்கு வேணும், எனக்கு கொடுக்கல அப்படின்னா என்னாச்சு? அவனுக்கு இவனுக்கும் பகை மூண்டுடுது.
சரி, அவன் கொடுக்கல நம்ம கொடுப்போம் அப்படின்னு வருதான்னு பாருங்க, இல்லையா? ஆனா புத்தரோ மத்த சித்தர்களோ என்ன பண்றாங்கன்னா கொடுக்குறாங்க. அதுதான் இங்க பெரிய விஷயம். நம்ம கொடுத்துதான் ஒரு வாழ்க்கையை பெற முடியும். புரியுதுங்களா? வாழ்க்கைங்கிறது ஒருத்தருக்கு நீங்க கொடுக்குறீங்க. ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் வாழ்க்கை கொடுக்கிறாரு, வாழ்க்கையை எடுக்கிறாரு. அந்த பொண்ணுக்கு நான் வாழ்க்கை கொடுத்தேன், அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கும்போது அந்த பொண்ணு இவருக்கும் வாழ்க்கை கொடுத்துருச்சு. இவரு சரணாகதியில இருக்கிற வரைக்கும் அதுவும் சரணாகதியில இருக்கு. இவர் இல்ல என்னால சரணாகதியில இருக்க முடியாதுன்னா அதுவும் சரணாகதியில இருக்காது. இந்த கர்மா எல்லாம் என்ன ஆகுது, நம்ம கிட்ட தான் நடக்குது. இவர் இதை தான் புரிஞ்சுக்க முடியும். ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்கு ஒரு மனநிலை தேவை, ஒரு நல்ல மனநிலை தேவை, ஒரு தெளிவான மனநிலை தேவை. தெளிவான மனநிலை இருந்தாதான் நம்ம சந்தோஷமா வாழ முடியும், ஒரு நல்ல சம்பளத்துல வேலைக்கு போக முடியும், வர்ற பணத்தை நல்லபடியா செலவு பண்ண முடியும். இதுக்கு எல்லாத்துக்கும் தெளிவு வேணும். புரியுதுங்களா? இறந்ததுக்கு அப்புறம் என்னங்கிறதுலாம் அப்புறம் இருக்கட்டும். அது ஏன்னா உள்ள வந்து தவம் பண்ணி பிறவி குணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அதை அனுபவிக்கும் போதுதான் மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது நம்ம கண்ணுக்கு நேரா பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப நம்ம என்ன பண்ணோம், நேரடியா இப்ப வாழ்ற வாழ்க்கை என்ன, இதுல இந்த வாழ்க்கையில ஏதாவது குறை வச்சிருக்கோமா? புரியுதுங்களா? சாவறதுக்குள்ள சொல்லுவாங்கல்ல, நிராசையா செத்துறக்கூடாது அப்படின்னு. இப்ப குறைவு இல்லாம வாழ கத்துக்கணும். குறைவில்லாத வாழ கத்துக்கணும்னா அதுக்கே முதல்ல தெளிவு வேணும், பய உணர்வு இருக்கக்கூடாது, தைரியம் வேணும், எல்லாத்தையும் சந்திச்சுக்கிற மனநிலை வேணும். இது எல்லாம் அந்த தவம் கொடுக்கும், இந்த பேரறிவு கொடுக்கும். ஒண்ணும் இல்ல, கடைசியில எதுவும் கொண்டு போக போறது இல்லைன்னு அவருக்கே தெரியும் இல்லையா? கடைசியில நம்ம எதையுமே எடுத்துட்டு போக முடியாது, விடமாட்டானுங்க. நம்ம உயிர் போகும்போது வெறுமனே தான் போகணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் பற்ற விட முடியுதான்னு பார்க்க சொல்லு. ஆனாலும் பற்ற விட முடியுதா? ஆனா சித்தர்கள் பற்ற விட்டுறாங்க. இந்த பற்றின்மை எப்ப ஏற்படுதோ அப்பல இருந்து தான் வாழ்க்கை தொடங்குது. அது வரைக்கும் ஆசைதான் இருக்கும். கொஞ்ச நேரம் கண்ணை மூடினாருன்னு வச்சுக்க, அவருக்கு அவர் கொஞ்ச நேரம் கண்ணை மூடினாருன்னா ஆசையெல்லாம் வந்து நிற்கும் கண்ணு முன்னாடி.
இதெல்லாம் வெறும் ஆசை, அவர் வாழ்க்கை கிடையாது. இப்படி எல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதுதான் சொல்றாரு, நீல வீடு கட்டுவீர் நெடுங்கதவு சாத்துவீர், வாழ வேண்டும் என்றோ மகிழ்ந்திருக்கும் மாந்தரே. பெரிய வீடு கட்டுற, பெரிய கதவு சாத்துற, வாழணும் வாழணும்னு நினைக்கிற காலம் வந்து டம்மு டம்முன்னு கதவு தட்டின பிறகு என்ன பண்ண போறேன்னு கேக்குற. தவம், தன்னை அறிதல் அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு முதல்ல நீங்க நல்லபடியா சந்தோஷமா வாழ்றதுக்கு, உங்க கூட இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு முதல்ல தெளிவு.